ஹஜ்ஜுக்கு மதீனாவிலிருந்து வெளியூரிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒரு குழு, அதில் ஒரு தகப்பனும் ஒரு மகனாரும் பயணம் செய்து வருகிறார்கள். இடையிலே தகப்பனார் வஃபாத்தாகி விடுகிறார். அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கான காரியங்களில் இறங்குகிற போது அவருடைய முகம் கருகருத்து போனது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த ஜனாசாவை அடக்கம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்றெல்லாம் மக்கள் பேசிக்கொள்ளுகிற அளவிற்கு அவருடைய முகம் கருத்து போனது. காரணம், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் விட்ட எந்த பாவமும் மிச்சமில்லை. கொலையிலிருந்து, வட்டியிலிருந்து, விபச்சாரத்திலிருந்து எல்லா பாவங்களையும் செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் வஃபாத்தாகிவிட்டார். ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு வரக்கூடிய வழியிலே மக்கள் அவரை அடக்கம் செய்யலாமா வேண்டாமா, இவ்வளவு குரூரமாக பார்ப்பதற்கு கொடூரமாக இந்த முகம் இருக்கிறது என்று மக்கள் ஒதுங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் கவலையில் அவருடைய மகனார் ஒரு சிறிய தூக்கம் தூங்கி விடுகிறார். கவலையிலே உறங்கிக் கொண்டிருக்கிற போது கனவிலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அவருடைய தகப்பனாரின் முகத்தை தடவி கொடுப்பதை போல் கனவு பார்க்கிறார்கள். இவர்கள் கேட்டார்கள், நீங்கள் யார், எதற்காக இப்படி என்னுடைய தகப்பனாரின் முகத்தில் தடவுகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இவர் என் மீது ஸலவாத்து சொன்னதனுடைய பரக்கத், அல்லாஹ் இவருடைய பாவங்களை மன்னித்திருக்கிறான் என்று பெருமானார் சொல்லி மறைய விழித்து தன்னுடைய தகப்பனாரின் முகத்தை திறந்து பார்க்கிறார்கள். அந்த கருமைகள் எல்லாம் நீங்கி நல்ல பிரகாசமான வெளிச்சமான முகத்தை அவர் அடைந்து கொண்டார். பிறகு ஜனாசா தொலை வைத்து அவர் அடக்கம் செய்யப்பட்டார் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி ஏராளமான தஃசீர்களுடைய கிதாபிலே சலவாத்தினுடைய தலைப்புக்கு கீழ் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது.